தென்காசி தொகுதியில் வந்து வேட்பாளராக களமாற்றி நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறதுக்கெல்லாம் நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, தென் மாவட்டத்தில் இருக்கிற நம்ம பாவூர்சத்திரத்தில் இருக்கிற அண்ணாச்சி, மரியாதைக்குரிய அண்ணாச்சி கா ஆர்கே காளிதாஸ் அண்ணாச்சிலாம் பயங்கர கஷ்டப்பட்டாங்க. எப்படியாவது இவரை ஜெயிக்க வச்சிடணும், நம்ம சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், அப்போ தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களாம் இரவு பகல் பாராமல் தொழிலை பார்க்காம இவருக்காக உழைச்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க. சரி, அப்படி ஒரு சீட்டுக்கு போ விலை போன பிறகு கூட சரி நமக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் யாருமே கிடையாது. ஏன்னா இவர் ஒரு நடிகராக இருக்கார், ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, எங்கே போனாலும் கூட்டம் கூடும். சரி, இப்படி ஒரு ஆள் இருக்கிறதுனால இன்னும் அடுத்த கட்டமாவது இந்த அரசியல் அமைப்பை வளர்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் எல்லாருமே இவர் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. சரி, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சரி பிஜேபிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியில் ஒரு மாநாடு போட்டாங்க. எல்லாருமே ஆதரவு கொடுத்தாங்க. நாடார்களில் கண்டிப்பாக அரசியல் ஒரு ஆள் வேணுங்கிறதுக்காக எல்லாருமே கட்சியை தாண்டி சமுதாயத்திலேருந்து அவருக்கு ஆதரவு ஆதரவு அளவுக்கு அந்த மீட்டிங்லாம் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. திடீர்னு பார்த்தா சரி இப்போ பேசிக்கிட்டே இருக்க மாதிரி தெரிஞ்சுது. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு வந்து பிஜேபியோட போய் கட்சியை இணைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்துனதுக்கு சமமாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா ஒரு நாடார் மேலே அவர் கூட இருந்தவங்க யாருமே தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நாடார்களை தான், அவருக்கு செலவழித்தவங்களும் நாடார்களை தான். இன்னைக்கு ஒரு சதவீதம் வேணால் அதர் கம்யூனிட்டி அவருடைய ரசிகர் அந்த மாதிரி இருக்கலாம் ஒழிய முழுக்க முழுக்க அவர் செலவழிச்சது எல்லாமே நாடார்களை தான் அவருக்காக செலவழிச்சாங்க, அவரை கொண்டு வந்தாங்க. ஆனால் அவர் இன்னைக்கு செஞ்ச செயல் வந்து உண்மையிலேயே நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தினதை தான் நான் பார்க்கேன். அவர் போட்டோம், அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவருக்காக இன்னைக்கு பத்து பதினஞ்சு வருஷமாக கூட இருந்து ஒன்றிய செயலராக, கிளை செயலராக, மாவட்ட செயலராக அந்த பொறுப்புகள் இருந்து தான் சொத்து சொத்தெல்லாம் இழந்து செலவழிச்சவன் இன்னைக்கு அவங்க எங்கே போவாங்க? இவர் வந்து ஒரு இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் இன்னைக்கு பணம் வாங்கிட்டு போனாரா இல்லை எப்படிங்கிறது எனக்கு நான் கண்கூட நேரடியாக பார்க்கல. எல்லாருமே இப்போ என்ன நினைப்பாங்க, சரத்குமார் வந்து பெரிய அமௌண்ட் வாங்கிக்கிட்டு எல்லாம் அவர் கூட இருந்த அவ்வளோ பேர்த்தையுமே தெருவில் விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி அவர் மேலே எல்லாரும் அந்த கண்ணோட்டத்தை தான் இன்றைக்கி நான் கூட அன்றைக்கி அந்த கண்ணோட்டத்தை தான் இன்றைக்கி அவரை பார்க்குறேன். ஏன்னா அவரால் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அவரால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இன்றைக்கி இருக்காங்க இன்றைக்கி அரசியல் ரீதியாக அவர். அதனால் அவர் வந்து இன்றைக்கி பிஜேபி கூட போனது நான் தவறுன்னு சொல்லலை, ஆனால் நாடார் சமுதாயத்தை வந்து இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்வேன். வந்து.
எலெக்ஷன் நேரத்துக்கு வருவார், போயிடுவார். தேர்தல் நேரத்தில் வருவார், போயிடுவார். மற்ற நேரத்தில் அந்த அமைப்பை வைத்து எந்த மக்களுக்கும் இதுவரைக்கும் எந்த உதவியும் செய்யவில்லை. நாடார் பெருமக்களுக்கும் எதுவும் செய்யவில்லை. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் நான் கூட ஒரு பேட்டி கொடுத்தேன். நான் பிஜேபிக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காருன்னு சொன்னேன். இந்த பிஜேபி இந்த ஜி ஜிஎஸ்டி மூலமாக இந்த வணிகர்கள் படுற பாடு, நடுத்தர வணிகர்லாம் இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். மத்திய அரசு, மோடி அரசு இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வணிகர்களை அவ்வளோ கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த சூழ்நிலையில் அவர் நேற்றைய தினம் பிஜேபிக்கு ஆதரவு என்று சொன்னால் கூட நான் பேட்டி கொடுத்தேன். வணிகருடைய விரோதியாக நீங்கள் செயல்படாதீர்கள் என்று நான் பேட்டி கொடுத்தேன். வணிகருடைய செயல்பாடு, வணிகர்களுக்கு எதிரியாக இருக்கிறது பிஜேபி அரசு. இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கின்ற மொத்த வணிகர் இன்னைக்கு பாடுபட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவர் போ எதிர்ப்பு தெரிவித்தனால் இன்றைய தினம் அவர்கள் அந்த கட்சியை கலைத்து விட்டு இன்றைய தினம் அவர்கள் வந்து இணைந்திருக்கிறார்கள். சமத்துவம் என்றால் எர்ணாவூர் நாராயணனுடைய அம்பி தான் சமத்துவம். நாங்கள் சமத்துவமாக செயல்பட்டு இன்னைக்கு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். சமத்துவ மக்கள் கட்சி என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு இன்றைய தினம் சுயநலத்துக்காக அவர் ஆதாயத்துக்காக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார்கள். உண்மையாக சொல்கிறேன், தமிழ்நாடு மக்கள், எங்கள் மக்கள், எங்கள் சமுதாய மக்கள் கூட அவர்களை கண்டிக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அதனால் அவர் போய் எந்த வெற்றியும் பெற முடியாது. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து எந்த வெற்றியும் பெற முடியாது. இன்றைக்கி எங்கே எடுத்து வச்சுக்கொள்ளுங்கள், அவர்கள் பிஜேபிங்கிற அடித்தளமே தமிழகத்தில் இல்லை. அதனால் சொல்கிறேன், அவர் போய் எதுவுமே சாதிக்க முடியாது. தேவையில்லாமல் இந்த இடத்துல கொண்டு சென்று இந்த சமுதாய மக்களை அடமானம் வைத்து விட்டார் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.